Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட கலாம் ஸ்ட்ரீம்ஸ் அச்சீவர்ஸ்லேருந்து உங்களுக்கான TNPSC Group 2 and Group 2க்கான test பேட்சோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ டீட்டெயிலாக எப்பப்போ என்னென்ன டெஸ்ட் இருக்கும், எப்பப்போ அட்டன் பண்ணணும் எல்லாம் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலில் TNPSC, TNUSRB and டெட்டுக்கான கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். இந்த டெஸ்ட் பேட்சோட பேர் பார்த்தோம் அப்படின்னா தீரன் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து உங்களுக்கு குரூப் 2 and 2A ரெண்டில் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் ஜாயின் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த கம்ப்ளீட் டெஸ்ட் சீரீஸோட டீட்டெயில்ஸ் என்ன, எப்படி இருக்கணும், என்னென்ன அட்டன் பண்ணணும், எந்த நாளைக்குள்ளே போர்ஷன்ஸ் கம்ப்ளீட்டாக முடியுன்ற டீட்டெயில் ஃபுல்லாக இப்போ பார்ப்போம். ஓகே, அடுத்து பாருங்கள். தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. அதாவது வந்து நான் வந்து கன்னியூவாக படிச்சுட்ருக்கேன், ஆனால் எந்த இதுலேயுமே என்னால் என்ன பண்ண முடியல, கிளியர் பண்ணி உள்ளே போக முடியல அப்படின்னு சொல்லி நீங்கள் தோல்வியை உணர்ந்துட்டீங்க அப்படின்னா தான் என்ன பண்ண முடியும், வெற்றியை நோக்கி ஓட முடியும். ஓகேங்களா? ஸோ ஆனால் தோல்வியை உணர்ந்துட்டு நான் தோத்துட்டேன் நான் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேயே உட்காந்துட்டீங்க அப்படின்னா வெற்றியை நோக்கி என்ன பண்ண முடியாது, ஓட முடியாது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் எவ்வளோ வந்து உங்களை தோல்வி துரத்திக்கிட்டே இருந்தாலும், தோல்வி உங்களுக்கு எத்தனை தடவை வந்துக்கிட்டே இருந்தாலும் வெற்றியை நோக்கி நீங்கள் ஓடிக்கிட்டே இருங்க. வெற்றின்றது என்னைக்காச்சும் ஒரு நாள் கண்டிப்பாக என்ன பண்ணும், சாத்தியமாகும். ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாம். ஸோ இதில் மொத்தம் வந்து என்றைக்கு பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜூலை 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ மொத்தம் டெஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா 20 டெஸ்ட்டு மொத்தம் இருக்க போது. அதில் மொத்தம் வந்து 3000 கொஷின்ஸ் கிட்டே இருக்க போகுது. எப்படி 20 டெஸ்ட்டில் 3000 கொஷின்ஸ் கிட்டே இருக்கும் அப்படின்னா ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் வந்து 100 கொஷின், 200 கொஷின் அந்த மாதிரி ஃபுல் டெஸ்ட்டாக வந்து நடக்க போகுது. ஓகேங்களா? ஸோ அதனால் டோட்டல் டெஸ்ட்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ என்னென்ன டெஸ்ட்டு அப்படின்றத பார்த்துடலாம். இந்த டெஸ்ட் பேட்சில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு Tamil plus GS, maths, current affairs எல்லாமே கம்ப்ளீட் ஷெடியூல். ஓகேங்களா? ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி வந்து இந்த ஷெடியூல் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? பார்க்கலாமா? ஸோ பார்க்கலாம். ஃபஸ்ட் டார்கெட் டீடைல்ஸ் எப்படி படிக்கணும் அப்படின்றதுல இந்த டார்கெட் டீடைல்ஸ் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ அதில் என்னென்ன படிக்கணும், எப்பப்போ படிக்கணுன்றதை அதுக்கு அடுத்து இருக்கிறதுல பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ கம்ப்ளீட்டாக இந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், அப்போ தான் புரியும். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். டார்கெட் டீடைல்ஸ், அதாவது வந்து போர்ஷன் வந்து எப்பப்போ கம்ப்ளீட் பண்ணணும், ஓகேங்களா, எவ்வளோ நாளைக்குள்ளே அந்த போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணணும்லாம் இதில் இருக்கும். வாங்க பார்க்கலாம். வீக் 1, வீக்லி 1ல் என்ன கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா 6th 7th new Tamil book ஃபுல்லாகவே கவர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அப்புறம் 6th இருக்கக்கூடிய history lessons, geography lessons, polity lessons, economics lesson, science lesson இது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணணும். என்ன எல்லாமே கம்ப்ளீட் பண்ணணுமா? ஒரே வீக்கு 7 டேஸ் டைம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த டேஸ்க்குள்ளே 6th 7th new Tamil ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா 6th இருக்கக்கூடிய history, geography, polity, economics, science, அதாவது என்னென்னா 6th science social book complete பண்ண போகிறோம். இந்த சயின்ஸ் சோசியல் புக்கில் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணுவோமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. சிலபஸில் என்னென்ன லெசன்ஸ் இருக்க போகுது அப்படின்ற வேர் டு ஸ்டடி நம்ம என்ன பண்ணியிருப்போம், வீடியோவாக அப்லோட் பண்ணுவோம். அந்த லிங்க் வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ அதிலிருந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும், ஹிஸ்ட்ரியில் என்ன லெசன் படிக்கணும்னு மார்க் பண்ணி வச்சுக்கலாம். மார்க் பண்ணி வச்சுட்டா அந்தந்த லெசன்ஸ் மட்டும் படித்தா போதும். இதுதான் வீக் 1க்கானது. என்ன இவ்வளோ போர்ஷன் கொடுக்குறீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஏன்னா எக்ஸாமுக்கு அதிகமான டைம் இருந்தால் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், போர்ஷன்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணுவோம். ஆனால் நம்மளுக்கு எக்ஸாமுக்கு இருக்கிறதே இன்னும் 90 நாட்கள் தான். ஓகேங்களா? ஸோ 90 நாள் நீங்கள் என்ன பண்ணணும், 6 to 12 வரைக்கும் இருக்க கம்ப்ளீட்டாக முடிக்கணும். 6 to 12 இருக்கக்கூடிய ஓல்டு புக்கு நீங்கள் முடிச்சிருக்கணும். தமிழ் புக்கை கம்ப்ளீட்டாக முடிச்சிருக்கணும். மேக்ஸ் சம்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சிருக்கணும். எல்லாமே எந்த நாளுக்குள்ளே, இந்த 90 நாளுக்குள்ளே முடிக்கணும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் இந்த மாதிரி நம்ம வந்து சிலபஸை வகுத்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாம். வீக் 2ல் நீங்கள் என்னென்ன கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா 8th 9th Tamil new Tamil ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுவோம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா 7th history, அதுக்கப்புறம் ஜாகிரஃபி, பாலிட்டி, எக்கனாமி, அதாவது 7th social புக்கை ஃபுல்லாக வந்து நம்ம என்ன பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பாருங்கள் வீக் 3. வீக் 3ல் என்ன கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இங்கே நான் சயின்ஸ் போடல, அதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சயின்ஸ் போடாமல் இருக்க பாருங்கள். 7th history, geography, polity, economy, science, அதாவது 7th science ஃபுல்லாக. ஓகேங்களா? 7th சயின்ஸ்லையும் என்னென்ன படிக்கணும்னு சொல்லிட்டு நமக்கு வேர் டு ஸ்டடியில் கொடுத்துருவோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வீக் 3. வீக் 3ல் பார்த்தோம் அப்படின்னா 10th Tamil new Tamil, அதுக்கப்புறம் 11th new Tamil. ஓகேங்களா? ஸோ இது இல்லாமல் 8th GS. ஓகேங்களா? அதாவது சயின்ஸு அண்ட் சோசியல், இதில் என்னென்ன லெசன்ஸ் படிக்கணுமோ அதை ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வீக் 4. வீக் 4ல் உங்களுக்கு 12th new Tamil ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். 9th social science இதை கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஈஸியாக வந்து இது என்னென்னா நம்ம எப்படி படிக்கிறோன்றது தான். இப்போ எடுத்துக்காட்டுக்கு வீக்லி வந்து உங்களுக்கு 7 நாள் இருக்கும். 7 நாளில் முதல் 2 நாளில் என்ன பண்ணிடலாம், தமிழை வந்து கரெக்டாக வேறு எதுவும் எடுக்காமல் தமிழை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ஃபஸ்ட் 2 நாளில் முடிச்சிடலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 9th science. 9th சயின்ஸ்க்குன்னு ஒரு 2 நாள் ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த 2 நாளுக்குள்ளே, ஏன்னா 2 நாள் ஃபுல்லாகவே அதை மட்டும் தான் படிக்க போகிறீங்க. மற்ற சப்ஜெக்ட்டு மற்ற எதுவும் இருந்தால் தான் உங்களுக்கு டைம் இதாகும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபுல்லாகவே என்ன பண்ண போகிறீங்க, இதை தான் கம்ப்ளீட் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த மாதிரி 2 நாளாக வந்து பிரிச்சுக்கோங்க. அடுத்த 2 நாள் என்ன பண்ணுங்கள், சோசியலுக்கு மட்டும் ஒதுக்கிடுங்க. சோசியலுக்கு மட்டும் ஒதுக்கிட்டு அந்த 2 நாளில் சோசியலை மட்டும் படிங்க. ஓகேங்களா? ஏன்னா இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், இப்போ 9th சோசியலில் ஒரு 10 லெசன் தான் படிக்கிற மாதிரி இருக்கும். 10 லெசனுக்கு உங்களுக்கு 2 நாள் டைம் இருக்குது. அப்போ 2 நாள்னா ஒரு நாளைக்கு 5 லெசன் படித்தா போதும். ஓகேங்களா? அப்போ ஒரு நாளைக்கு 5 லெசனாச்சும் கண்டிப்பாக என்ன பண்ணிருக்கணும், நம்ம படிச்சாகணும் எக்ஸாமுக்கு. ஏன்னா நம்மளுக்கு எத்தனை நாள் தான் இருக்குது, 90 நாள் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணணும், ஒரு நாளைக்கு 5 லெசன் படித்தாலே கவர் பண்ணுற மாதிரி ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ போர்ஷன் பார்க்க தான் இந்த மாதிரி இருக்கும், ஆனால் படிக்க படிக்க ரொம்ப ஈஸியாகிடும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்து பார்க்கலாம் வீக்லி 5. வீக் 5 அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா 6, 7th 8th இருக்கக்கூடிய ஓல்டு தமிழ் புக்கு நம்ம டெஸ்ட் வைப்போம். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா 10th history, geography, polity, economics. ஓகேங்களா? அதாவது 10th social புக்கும் 10th science புக்கும் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? லெசன்ஸ் வந்து நம்ம கொடுத்துருவோம். லெசன்ஸ் கொடுத்துட்டு நமக்கு வீடியோ கிளாஸஸ் நம்மளோட பிளேலிஸ்ட்டில் இருக்கும். வேணுன்றவங்க பார்த்துக்கோங்க. புக் இருக்கவங்க புக்கில் தாராளமாக படிச்சுக்கலாம். ஓகேங்களா? புக்கில்ன்றவங்க நம்மளுக்கு வீடியோ கிளாஸஸ் பிளேலிஸ்ட்டில் இருக்கும், அதை எடுத்து படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி 10th science, 10th social cover பண்ண போகிறோம். ப்ளஸ் ஓல்டு தமிழ் கவர் பண்ண போகிறோம். அடுத்து வீக் 6 அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 9th, 10th, 11th, 12th old Tamil வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், கவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இதுதான் வீக் 6க்கானது. ஓகேங்களா? ஏன்னா என்னடா ரெண்டு ரெண்டு ஸ்டாண்டர்ட் கவர் பண்ணுறதே வாரத்துக்குள்ளே கஷ்டம் தமிழ். இதில் வந்து 4 ஸ்டாண்டர்ட் போட்டிருக்காங்களே, ஏன்னா இது ஓல்டு தமிழ். ஓகேங்களா? ஓல்டு தமிழில் நீங்கள் எல்லாமே படிக்க மாட்டீங்க, செலக்டட் டாபிக்ஸ் மட்டும் தான் படிப்பீங்க. அது என்ன செலக்டட் டாபிக்ஸ் அப்படின்னா சிலபஸில் எந்தெந்த இப்போ ஒரு இயல் இருக்குது அப்படின்னா ஒரு இயலில் 5 இது இருக்கும். ஓகேங்களா? செய்யுள் 2 இருக்கும். ஓகேங்களா? ஸோ உரைநடை 1 இருக்கும், துணைப்பாடம் 1 இருக்கும், இலக்கணம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த 5ல் நமக்கு சிலபஸில் கவர் ஆகிறது ஏதாச்சும் 2 தான் இருக்கும். அந்த 2 மட்டும் தான் படிக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ செலக்டட் டாபிக் தான் படிக்க போகிறோம். அப்போ ஈஸியாக தெரியும். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா வேறு என்ன கவர் பண்ண போகிறோம்? 11th history, polity, economy. ஓகேங்களா? அப்போ 11th ஹிஸ்ட்ரியில் ஒரு 5 லெசன் இருக்கா, அந்த லெசன் மட்டும் படிப்போம். அடுத்து 11th polity, அதே மாதிரி 11th எக்கனாமிக்ஸில் ஒரு 5 லெசன். இப்போ 11th எக்கனாமிக்ஸ்னு எடுத்தோம்னா 7th lesson இந்திய பொருளாதாரம்னு ஆரம்பிக்கும். அடுத்து இந்திய சுதந்திரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, பின்னாடி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பொருளாதாரம்னா 8th லெசனில் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி மொத்தம் 12th lesson வரைக்கும். அப்போ 7லேருந்து 12 வரைக்கும் மொத்தம் 5 லெசன் படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆனால் வீக்லி வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி, அதாவது இது ஓவரால் வியூ, இதுலேயே வந்து ப்ரீஃபாக அடுத்து பின்னாடி வர பேஜில் நம்ம கொடுத்துருப்போம், அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். தெளிவாக பாருங்கள். ஓகேங்களா? ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், அப்போ தான் புரியும். அடுத்து வீக் 6, 7 பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் என்ன பண்ணியாச்சு, நம்ம ஃபுல் தமிழையும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓல்டு ப்ளஸ் நியூ ரெண்டையுமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஆனால் அடுத்து என்ன பண்ணணும், தமிழ் சிலபஸ் டாபிக்ஸை கவர் பண்ணணும். ஓகேங்களா? தமிழ் சிலபஸ் டாபிக்ஸை கவர் பண்ணணுமா அப்படின்னா ஆமாம், கண்டிப்பாக. ஓகேங்களா? ஏன்னா தமிழ் சிலபஸில் என்ன பண்ணியிருப்பாங்க, இலக்கணம், இலக்கியம், தமிழறிஞர், தமிழ் தொண்டுன்னு சொல்லிட்டு 3 டிவிஷனாக பிரிச்சிருப்பாங்க. அந்த 3 டிவிஷனில் என்ன பண்ணணும், சிலபஸ் டாபிக்ஸை ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணணும், ஒரு சிலது இப்போ இருக்கக்கூடிய புக்ஸில் இருக்காது. ஓகேங்களா? ஸோ எக்ஸாமுக்கு முன்னாடி வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல் விடுவாங்க, அதில் தான் ஒரு சில இதெல்லாம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய டாபிக்ஸ்லாம் கவர் பண்ணணும். ஓகேங்களா? அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வீக் 7ல் வேறு என்ன கம்ப்ளீட் பண்ணுவோம் அப்படின்னா 12th history, 12th polity, 12th economics இது எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் என்னென்ன லெசன் படிக்கணுன்றது நம்ம வேர் டு ஸ்டடியில் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு வீக் 7. அடுத்து வந்து வீக் 8. இது என்ன அப்படின்னா each and every topic completed. அதாவது இந்த மேலே இருக்கிறதோடு நம்மளுக்கு ஜிஎஸும் ஃபுல்லாக முடிச்சிருப்போம் 12th வரைக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு தமிழும் முடிச்சிருப்போம். அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸில் என்னென்ன டாபிக்ஸ்ன்றது இப்போ கீழே வரக்கூடிய வியூவில் ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஈச் அண்ட் எவ்ரி டாப்பிக்குமே, அதாவது வீக் 8 என்ன பண்ணணும், நீங்கள் ஃபுல்லாக வீக் 7 வரைக்கும் படித்ததை ஃபுல்லாக திருப்பி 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 ரிவைஸ் பண்ண போகிறீங்க. அதை தான் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வீக் ஒரு நிமிஷம், இதோட வீக் 8ஓட நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொன்றா வந்து கிளியராக பார்க்கலாம். அடுத்தது பார்க்கலாம். ஸோ பேட்ச் டீட்டெயில்ஸ் பாருங்கள். மொத்த டெஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னா 20+ டெஸ்ட். அதாவது 20+ அப்படின்னா 20 டெஸ்ட் தானே இருக்கும்னு கேட்டால் அப்படி கிடையாது. 20 தேர்வுகள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தேர்வுகள் மாதிரி நடக்கும். அடுத்து முழு மாதிரி தேர்வுகளும் இருக்கும். டோட்டல் கொஷின் பார்த்தோம் அப்படின்னா 3000+ கொஷின்ஸ் வந்து இந்த டோட்டல் டெஸ்ட்டில் இருக்க போகுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பேட்சோட ஸ்டார்ட் டேட் பார்த்தோம் அப்படின்னா 1/7/2024. ஓகேங்களா? ஸோ 1/7/2024. இது வந்து எத்தனை மணிக்கு நடக்கும் அப்படின்னா டெஸ்ட் டைம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஈவினிங் 7 மணிக்கு. ஓகேங்களா? நீங்கள் மார்க் வந்து என்ன பண்ணணும், அன்னைக்கு நைட்டு 8 மணிலேருந்து அதுக்கு அடுத்த நாள் காலையில் 8 மணிக்குள்ள அப்லோட் பண்ணிடணும். அடுத்த நாள் காலையில் 8 மணி வரைக்கும் தான் உங்களுக்கு டைம். அதுக்குள்ளே டெஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிடணும், நாங்கள் கொடுக்கக்கூடிய லிங்க்கில் உங்களோட மார்க்கு நீங்கள் எவ்வளோ என்ன பிளேஸ்லேருந்து அட்டன் பண்ணுறீங்க, அதாவது எந்த டிஸ்ட்ரிக்ட்டு, அதுக்கப்புறம் உங்களோட நேம் என்ன, இதை மூணையும் நீங்கள் அப்லோட் பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ காலைல 8 மணி வரைக்கும் தான் டைம். ஓகேங்களா? எதனால இந்த 8 to 8 நாங்கள் வந்து 7 PM கொடுத்துட்டு 8 PM வரைக்கும் தான் கொடுக்கலாம் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒர்க் பண்ணுவீங்க.
ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒத்து வரணுன்றதுக்காக தான் 8 to 8 கொடுப்போம் டைம். ஓகேங்களா? நைட் 8 டுலேருந்து மார்னிங் 8 நீங்கள் அட்டன் பண்ணிடணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதில் டெய்லி ப்ளஸ் ரிவிஷன் டெஸ்ட் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்கும். அடுத்து வந்து பிடிஎஃப் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து லிங்க் கொடுக்க மாட்டோம், பிடிஎஃப் கொஸ்டின் கொடுப்போம். எப்போ வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாம் OMR sheet test. ஓகேங்களா? ஸோ OMR sheet test பொறுத்த வரைக்கும் நாங்கள் OMR வந்து பிரிண்ட் அவுட் உங்களுக்கு குரூப்பில் ஷேர் பண்ணிடுவோம். அதை பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு நீங்கள் டெஸ்ட்டு எழுதும் போதே OMRல மார்க் பண்ணி வச்சுட்டே வாங்க. மார்க் பண்ணி மார்க் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் அங்கே போய் OMRல டைம்குள்ளே உங்களால் மார்க் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அப்லோட் பண்ணுறதை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், டெய்லி ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மென்டாஸ் கிட்ட நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாம். 2 மென்டார் உங்களுக்கு இருப்பாங்க. 2 மென்டார்ட்ட யார்கிட்ட உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் தாராளமாக என்ன பண்ணலாம், டெலகிராம்லேயோ இல்லை இதுலையோ கால்லையோ உங்களுக்கு ஃபோன் பண்ணி தாராளமாக உங்களோட டவுட்ஸை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கிளியர் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ அடுத்தது பார்க்கலாம். டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் என்ன பண்ணுவோம் அப்படின்னா தினமணி பேப்பர்ஸ் கொடுத்துருவோம். ஸோ அதை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து ஸோ அதுக்கடுத்து பார்க்கலாம் பேட்சோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். தேர்வுக்கான வினாத்தாள் பார்த்தோம் அப்படின்னா பிடிஎஃப் இதில் கொடுப்போம், உங்களுக்கு டெலிகிராம் சேனலில் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ எல்லா இதுலேயுமே வந்து நீங்கள் என்ன பண்ணணும், எல்லா டெஸ்ட்டையுமே கம்பல்சரி அட்டன் பண்ணணும். கம்பல்சரி டெஸ்ட்டை அட்டன் பண்ணிவிட்டு கம்பல்சரியாக மார்க்கை கண்டிப்பாக என்ட்ரு பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்க்கலாம். நீங்கள் என்ட்ரு பண்ணுறதை வச்சு நம்ம ரேங்க் லிஸ்ட்டை வந்து டெலிகிராம் சேனலில் கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள்ளே டைம்குள்ளே வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணிடணும். ஓகேங்களா? நம்ம இன்னும் படிக்கல, படிச்சுட்டு அட்டன் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா அடுத்த வாரத்துக்குரிய ஷெடியூல் வந்துடும். அப்போ வந்து நீங்கள் அந்த டைம்குள்ளே முடிக்கணும். ஓகேங்களா? டைம் மேனேஜ்மெண்ட்டுன்றது தான் இந்த ஃபீல்டில் ரொம்ப முக்கியம். அடுத்து வாரத்துக்கு ஒரு முறை வந்து சிலபஸ் தலைப்பில் வந்து என்னென்ன சிலபஸ் இருக்குது, என்னென்ன இப்போ எப்படி எடுத்துக்காட்டுக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா பாரதியார் இருக்காங்களா, அவங்க சிலபஸ் தலைப்புலேருந்து ஒரு தேர்வு. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்மளோட சேனலில் கொடுப்போம். நமது சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடத்துக்கும் முந்தைய ஆண்டு வினாத்தாள் வந்து என்ன பண்ணுவோம், அப்பப்போ வந்து உங்களுக்கு வீடியோஸ் மூலமாக வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பிடிஎஃப் அந்த previous year question paper PDF அப்பப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே அந்த குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து மேலே வந்து தமிழ் ஜிஎஸ் இந்த மாதிரி கொடுத்துருப்போம்ல, அதில் என்னென்னன்றதை பாருங்கள். ஓகேங்களா? ஸோ பார்த்தோம் அப்படின்னா 6th new book இது அங்கேயே பார்த்துருப்போம், இதையும் அங்கேயே பார்த்துருப்போம். மேக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பர்சன்டேஜ் டாபிக் டெஸ்ட். ஓகேங்களா? ஸோ வந்து கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி 2024க்கான கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட். ஓகேங்களா? ஜனவரி 2024 மந்த்துக்குரியது நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தோம் மொத்தம் வந்து 100 + 25 கொஷின்ஸ். 100ன்றது தமிழ் ப்ளஸ் அடுத்து ஜிஎஸ் கரண்ட் அஃபேர்ஸ் இதுலேருந்து எடுக்கப்படுறது. இந்த 25 கேள்விகள் அப்படின்றது மேக்ஸ்லேருந்து கொடுக்கப்படுறது. அடுத்து பார்க்கலாம் 4ஆம் தேதி நடக்கக்கூடியதில் 7th new book simple interest தனி வட்டி, அதுக்கப்புறம் 6ஆம் வகுப்பு பொருளியல், 6ஆம் வகுப்பு குடிமையில் வரும், 6ஆம் வகுப்பு என்ன பண்ணுவோம் இரண்டாம் பருவத்துலேருந்து சயின்ஸ் கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி மந்தோடைய கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? ஸோ இதுலேயும் 825 கேள்விகள் இருக்க போகுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 7ஆம் தேதி. 7ஆம் தேதி அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இடையில உங்களுக்கு டைம் வந்து என்ன பண்ணுது, அழகாக வேரியேஷனில் தான் இருக்குது, ஈஸியாக முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து 8th Tamil new book, இதில் வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், அதாவது கூட்டு வட்டி, அதுக்கப்புறம் 7th history, 7th geography, 7th science. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே அதுக்கடுத்து பார்க்கலாம். இது இந்த மந்தில் வந்து நீங்கள் மார்ச்சை கவர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா இதை பார்க்கும்போது உங்களுக்கு கிளியர் கட்டாக புரியும். அதுக்காக டைம் அண்ட் ஒர்க்கை அடுத்து கொடுத்துருப்போம். டைம் அண்ட் ஒர்க்குன்றது வந்து நேரம் மற்றும் வேலை. இதுலேருந்து எப்படி வேணாலும் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து நீங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு வீக்லேயும் வந்து ஒவ்வொரு டைம் டெஸ்ட் எழுதும் போது நீங்கள் அடுத்தடுத்த மந்த்துக்குரிய அந்த கரண்ட் அஃபேர்ஸை ப்ரிப்பேர் பண்ணிட்டு எழுதுகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ போர்ஷன் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கலாம் மேபி. ஓகேங்களா? ஏன்னா அப்படின்னா இருக்கிறது 90 நாள் தான், நம்ம வந்து 60 நாளுக்குள்ளே போர்ஷன் கவர் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஷெடியூல் போட்டிருப்போம். ஓகேங்களா? மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 30 நாள் 1 மந்த் வந்து நீங்கள் படித்ததை திருப்பி பார்க்கறதுக்கு டைம். ஓகேங்களா? ஸோ இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் இந்த 3 மாதத்துக்குள்ளே ஈஸியாக எல்லா போர்ஷனையும் அச்சீவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா கரெக்டாக ஸ்ப்ளிட் பண்ணி ஒவ்வொன்றா கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த இதில் தெளிவாக உங்களுக்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்றது இருக்கும். இப்போ 6th to 12th Tamil full test இந்த மாதிரி வந்து என்ன பண்ணியிருப்போம், தெளிவாக கொடுத்துருப்போம். ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா அது இல்லாமல் 2024 மட்டும் இல்லாமல் 2023க்கான டெஸ்ட் முத கொண்டு நம்மளுக்கு சிஏக்கு கொடுத்துருப்போம். ஏன்னா லாஸ்ட் 1 இயருக்கு படிச்சு வச்சுக்கிறது நம்மளுக்கு நல்லது. அவங்க கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி கேட்கணும்னு நினச்சாலும் கேட்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு 2021 22 நடந்ததை ரிலேட் பண்ணணும்னு நினச்சாலும் தாராளமாக ரிலேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணிக்கணும், 1 இயர்க்குள்ளே படிச்சு வச்சுக்கிறது நமக்கு சேஃப். ஓகேங்களா? அதுக்காக தான். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொன்றா கொடுத்துருப்போம். இப்போ ஏரியா மற்றும் வேல்யூம் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? பரப்பளவு மற்றும் கொள்ளளவு இது எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி இருக்கிறது. அடுத்து ப்ராபபிலிட்டி, நிகழ்தகவு. ஏன்னா போன டைம் வந்து ப்ராபபிலிட்டி, நிகழ்தகவு இதெல்லாம் வந்து தெளிவாக வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருப்போம், இதெல்லாம் கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்போம் மேக்ஸில். ஓகேங்களா? ஸோ ப்ராபபிலிட்டி இருக்கும், ப்ராஃபிட் லாஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஒவ்வொன்றா நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஏபிஜிபி, இது வந்து கூட்டுத்தொடர் வரிசை, பெருக்கு தொடர் வரிசை. ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மிஸ்ஸிங் நம்பர் கேட்பாங்கல்ல, இப்போ எடுத்துக்காட்டுக்கு 1 2 3 அடுத்த நம்பர் என்னன்னு கேட்டால் 4ன்னு நமக்கு தெரிஞ்சிடும். ஆனால் வந்து இதையே ட்விஸ்டடாக நிறைய கேட்பாங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் ஏபிஜிபி ஃபார்மில் படிச்சு வச்சிங்கன்னா டக்குன்னு அப்ளை பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்காக தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்காது. அடுத்தது ஆவரேஜ், சராசரி இதெல்லாம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ புள்ளியியல் அதெல்லாம் பார்த்துக்கணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வயது கணக்குகள், அதான் ஏஜ் சம்ஸ்லாம் வந்து பார்க்கணும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரீசனிங். ஓகேங்களா? ரீசனிங்கிறது இந்த பகடை கணக்குகள் இந்த மாதிரி வரதுக்கூட எல்லாமே வந்து ரீசனிங்குள்ளே வந்துடும். எத்தனை சதுரங்கள் இருக்குது, எத்தனை செவ்வகங்கள் இருக்குது, எத்தனை முக்கோணங்கள் இருக்குது, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்க்கலாம். நம்ம வந்து சிலபஸ் வைஸ் டாபிக் அடுத்து சொல்லியிருப்போம் இல்லையா, அதான் பகுதி ஆன்றது இலக்கணம், அது பகுதி ஆக்கு வந்து இலக்கியம், இந்த மாதிரி இருக்கக்கூடியது அதுக்கடுத்ததில் கவர் ஆகும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இந்த இதோட நமக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த பகுதி ஈயோட நமக்கு சிலபஸ் டாபிக் டோட்டலாக முடியும். முடிஞ்சதுக்கப்புறம் வந்து 24ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கான ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்கும். அடுத்து பார்த்தோன்னா 27ஆம் தேதிக்கானது வந்து ஃபுல் மாடல் டெஸ்ட்டு 2 இருக்கும். மொத்தம் 200 கேள்விகள், 200 கேள்விகள். இந்த 200 கேள்விகளுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க அப்படின்றத வச்சு நீங்கள் என்ன பண்ணிடலாம், நீங்கள் எவ்வளோ தரவாக இருக்கீங்கன்றதை ரெண்டு மாடல் டெஸ்ட்டை வச்சே செக் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கான ஓவர்வியூ. ஓகேங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கான பேஜ். இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வேர் டு ஸ்டடி வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருப்போம், உங்களுக்கான வீடியோ வந்து தெளிவாக வேர் டு ஸ்டடி எந்தெந்த புக்கில் என்னென்ன லெசன்ஸ் வந்து 2க்கு 2Aக்கு கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த பேட்சில் வந்து என்ன பண்ணணும், எப்படியெல்லாம் பார்க்கணுன்றதை பார்க்கலாம்.
ஸோ பார்க்கலாம். அடுத்தது மொத்தம் வந்து இதில் என்னென்ன கவர் ஆகுது? Group 2, group 2A portion ஃபுல்லாகவே கவர் ஆகுது. ஓகேங்களா? அதாவது எங்கே போனாலும் நம்ம என்ன பண்ணுவோம், ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? இப்போ தமிழ் மட்டும் தனியாக படிப்பீங்க, மேக்ஸ் தனியாக படிப்பீங்க, சயின்ஸ் தனியாக படிப்பீங்க, இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த பேட்சில் உங்களுக்கு குரூப் 2 2Aக்கு ஃபுல்லாக வந்து படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஃபீஸ் டீட்டெயில்ஸ் பார்த்தலாம். இதுக்கான ஃபீஸ் டீட்டெயில்ஸ் எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா 300. ஓகேங்களா? ஸோ எப்பயுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் பேட்சுக்கு 300 அப்படின்றது. ஏன்னா ஏன் 300 வச்சிருக்கோம் அப்படின்னா எல்லாருக்கும் ஃபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஓகேங்களா? ஸோ எல்லாருலேயுமே வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் ஃபீஸு, அதுவும் ஃபுல் பேட்சுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த 300 அப்படின்றது கஷ்டப்படுறவங்க எல்லாருமே வந்து படிக்கணும். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பெய்ட் பேட்ச் ஜாயின் பண்ண முடியாமல் இருப்பாங்க. ஸோ எல்லாத்துக்கும் அஃபோர்டபுளாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த 300 வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ மற்ற பேட்சில் எல்லாத்துலையுமே ரெஃபர் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ வந்து பார்க்கலாம். இந்த 300 வந்து நீங்கள் எப்படி பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிபே, அதுக்கப்புறம் ஃபோன்பே, பேடிஎம் எது மூலமாக வேணாலும் பே பண்ணலாம். பே பண்ணிவிட்டு எந்த நம்பருக்கு பே பண்ணணும் அப்படின்னா 6381249063 இந்த நம்பருக்கு நீங்கள் பே பண்ணணும். பே பண்ணி முடிச்சுட்டு அதோட ஸ்க்ரீன்ஷாட் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஜாயின் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்கள், ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஜாயின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணி விட்டுருவோம். ஓகேங்களா? ஸோ வந்து ஒருவேளை நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் சென்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டுக்கு உடனே ரிப்ளை வரல அப்படின்னா நீங்கள் கவலைப்படலாம் வேண்டாம், கண்டிப்பாக நாங்கள் ஜாயின் பண்ணி விட்டுருவோம். ஓகேங்களா? ஸோ ஒர்க்கிங் பர்சன்ஸ் தான், உங்கள் ரெண்டு மென்டாஸுமே ஒர்க்கிங் பர்சன்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ நாங்கள் கண்டிப்பாக வந்து என்ன பண்ணிடுவோம், ஒன் டேக்குள்ளே உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவோம். ஓகேங்களா? நீங்கள் எப்போ அனுப்புறீங்களோ அதுலேருந்து 24 மணி நேரத்துக்குள்ளே உங்களை கண்டிப்பாக நாங்கள் இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிடுவோம். ஏன்னா நிறைய பேர் வந்து அடுத்தடுத்து மெசேஜ் போட்டுகிட்டே இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கா நாங்கள் பார்த்து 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 ரிப்ளை பண்ணும்போது கொஞ்சம் லேட் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஒருவேளை கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு அப்படின்னாலும் நீங்கள் ஜாயின் பண்ணி விடலேன்னு யோசிக்கவே வேணாம். 24 மணி நேரத்துக்குள்ளே கண்டிப்பான முறையில் நாங்கள் ஜாயின் பண்ணி விட்டுருவோம். ஓகேங்களா? ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் பேமெண்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஜாயின்னு மட்டும் டெக்ஸ்ட் மட்டும் அனுப்பிச்சிருங்க. ஓகேங்களா? டெக்ஸ்ட் மட்டும் அனுப்பிச்சிட்டு இல்லை இந்த பேட்ச் சம்மந்தமாக வேறு எதுவும் என்ன டவுட் இருந்தாலும், ஓகேங்களா? ஸோ இந்த பேட்ச் சம்மந்தமாக இது இருக்குது, இது இப்படி இருக்குது, இது எப்படி பண்ணணும், இந்த மாதிரி என்ன டவுட்ஸ் வந்தாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபோன் பண்ணி கேட்கலாம். ஓகேங்களா? ஃபோன் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எதாக இருந்தாலும் கேட்கலாம். ஃபோன் பண்ணுறதுக்கான டைம் பார்த்தோம் அப்படின்னா மார்னிங் 7 to 9. ஓகேங்களா? காலையில் 7 to 9க்குள்ளே பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஈவினிங் 6 to 10க்குள்ளே பண்ணுங்கள். ஓகேங்களா? மாலையில் 6 to 10க்குள்ளே இந்த டைமுக்குள்ளே ஃபோன் பண்ணி உங்களோட டவுட்ஸை கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? இல்லை அப்படின்னா மதியம் 1 to 2க்குள்ளே பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கான ஃபோன் பண்ணுறக்கூடிய டைம். ஓகேங்களா? ஸோ இந்த டைமுக்குள்ளே ஃபோன் பண்ணி உங்களுக்கு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் தாராளமாக என்ன பண்ணலாம், ஃபோன் பண்ணி எங்களை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ கேட்டுட்டு தாராளமாக ஜாயின் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ மற்ற பேட்சை ரெஃபர் பண்ணி பாருங்கள். பேட்சை ரெஃபர் பண்ணி பார்த்துட்டு அது ஃபுல் பேட்ச். ஓகேங்களா? ஸோ இது வந்து தமிழ் மட்டும், மேக்ஸ் மட்டும், சோசியல் மட்டும், சயின்ஸ் மட்டும்ன்ற சிங்கிள் பேட்ச் கிடையாது. இது ஃபுல்லாக கவர் பண்ண போகிற போர்ஷனை. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபுல் போர்ஷனுக்கு மற்ற இதுலலாம் ரெஃபர் பண்ணி பார்த்துட்டு 300 உங்களுக்கு ஓகே அப்படின்னா தாராளமாக என்ன பண்ணலாம், நீங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணலாம். ஏன்னா மற்ற நீங்கள் ரெஃபர் பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் போடுங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எந்த வித டவுட்டும் இல்லாமல் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அந்த கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக என்ன பண்ணிடுவோம், 24 ஹவர்ஸ்க்குள்ளே அந்த கமெண்ட்டுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணிடுவோம், 24 மணி நேரத்துக்குள்ளே. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.